பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு நம்ம போய் என்னெல்லாம் செய்யலாம், ஜீவராசிகள் நம்ம கூட இருக்கிற ஜீவராசிகள் நமக்கு என்ன நற்பலன்கள் செய்யும், ஜீவராசிகள் மனிதர்களுக்கு மட்டுமா துணையாக நிற்கிறது அப்படின்னு நினைச்சா இல்லவே இல்லை. நம்மளுடைய தெய்வங்களுக்கும் துணையாக நின்று அவங்களுக்கு வேண்டிய எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய அவ்வளோ அற்புத சக்தி ஜீவராசி சக்திகளுக்கு உண்டு அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய தெய்வங்கள் நமக்கு ஒரு சாட்சி. எல்லா தெய்வங்களும் ஒரு ஜீவராசி துணையுடன் தான் நம்மளுக்கு அருள் பாவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே போல் மனிதர்களும் ஜீவராசிகளுடன் தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி நிறைய ஜீவராசிகளை நம்மளோட ஐக்கியமாக வச்சு நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஐக்கியமாகி வாழும் இந்த ஜீவராசிகளை நம்ம கண்டுக்கொள்ளவே இல்லை. அது போகல நம்ம கிட்டயே நம்மளுக்கு டிராவல் பண்ணும் இந்த ராசினருக்கு இந்த ஜீவராசிகள் ரொம்ப அற்புத சக்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவும் செய்யாது. சில ராசிகர்களுக்கு சில ஜீவராசிகள் ரொம்ப அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த அற்புதங்கள் தரக்கூடிய ஜீவராசிகள் என்னெல்லாம் பார்த்தோம்னா, இப்போ துலா ராசிகளுக்கு என்ன ஜீவராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரவர் வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். பைரவர் அப்படின்னாலே எல்லாருக்கும் நாய் தோன்றும். நாய் வளர்ப்பு, நாய் அந்த வீட்டுல எப்படியாச்சும் ஒரு நாயை வளர்த்துட்டீங்கன்னா நாய், வாத்து இதெல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்த கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு நாய் பிளஸ் வாத்து, இது போக அன்னம் அப்படிம்பாங்க, அன்னத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாயின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாயை நம்ம எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலா ராசிக்காரர்கள் நாய்க்கு நிறைய உணவுகள் கொடுப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அது போக நாயை வந்து பேணி வளர்க்குற அத்தனை பேரும் அந்த துலா ராசிக்காரர்களுக்கு செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு காக்கைக்கு உணவு வைத்தல், காக்கைக்கு உணவு வைக்கிறது மிக சிறந்த பண்பை கொடுக்கும். அதே போல் இந்த துலா ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாய்க்கு உணவு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதே போல் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அதாவது ஒரு சகதிக்குள் அந்த மாதிரி இருக்குது இல்லையா, சகதிக்குள் வாழும் ஜீவராசிகள், சேற்றுக்குள் அழுக்கு தண்ணீர் வாழும் ஜீவராசிகள், அல்லது குட்டையில் வாழும் மீன்களுக்கு, குட்டையில் வாழும் இந்த நண்டு அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் உணவு கொடுப்பது சிறந்த பலனை தரும். இப்ப குட்டையில் உள்ள மீன்களுக்கு புழு கொடுப்பாங்க.
சில உணவுகள் பொறி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கும்போது ஆற்றங்கரை உள்ள மீன்கள் இல்லை, குட்டையில் வாழும் மீன்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப நல்லா மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நாய்களுக்கு உணவு வைக்கும்போது நீங்க வைக்கிற நாய்க்கு உணவு வைக்கிறது, சில நாய்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் ரொம்ப தவங்கிய நிலையில் இருக்கும். அந்த நாய்களுக்கு பராமரித்து அதுகளுக்கு உணவு வைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் நேரடி மாற்றங்கள், நேரடி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய பலன்களில் இரட்டிப்பாகக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எதை செய்யக்கூடாது, எந்த ஜீவராசிகளுக்கு நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குதிரைக்கு உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. குதிரைக்குள்ள இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு மருத்துவ செலவு வரக்கூடியதாக இருக்கும். ஆனா குதிரை இருக்கிற இடத்துலயோ குதிரைக்குள்ளதோ ஏதோ வந்துச்சுனாலும் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள், ஏதோ ஒரு எதிரி வந்து உங்களை துன்புறுத்த ரெடியா இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கருட பகவான் உங்க வானத்துல நீங்க பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே பெருமாள் கோயில போய் நரசிம்மர் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிருங்க. ஏன்னா ஒரு கெட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுது, இல்லாட்ட கெட்டதா உங்களை யாரோ எதிரிகள் தாக்க போறாங்கன்னா கருட பகவான் உங்களுக்கு முன்னக்கூட்டியே எச்சரிக்கையாக உங்க கண்ணுல தோன்றுவார். தோன்றிட்டாருன்னா கண்டிப்பாக அவருடைய எச்சரிக்கையை உள்வாங்கிட்டு உடனே நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருட பகவான் சேவை பண்ணிட்டு அவருக்கு ஏதாச்சும் மாலை அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பெருமாள்கிட்டையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கெட்ட செய்திகள், கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு அகன்று விடும். அதுக்காக தான் கருட பகவான் உங்களுக்கு காட்சி கொடுத்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால துலா ராசிக்காரர்கள் கருட பகவானோ குதிரையோ நேரில் பார்த்தீங்கன்னா அதை வந்து உடனே கோயில்ல போய், பெருமாள் கோயில்ல போய், அது திருப்பதி பெருமாள், நின்ற கோல பெருமாள் இல்லை அந்த மாதிரி நின்ற கோலத்துக்குள்ள பெருமாளுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு அந்த துளசி மாலை எல்லாத்துக்கும் தானம் கொடுத்துட்டு வரும்போது, இல்லாட்டி கல்கண்டு வாங்கி எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டு வரும்போது மாற்றங்கள் வரும். இல்லாட்டா மிளகும் உப்பும் வாங்கி சுத்தி நீர்க்கரை கடற்கரையில் வந்து கரைச்சிட்டு வந்தினாலும் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். ஆனா துளாராசிக்காரர்களுக்கு இந்த இடங்கள் வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது, இந்த ஜீவராசிகள் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு வந்து குதிரை, இது நாயி, அதுக்கப்புறம் இந்த சகதிக்குள் வாழும் மிருகங்கள் அனைத்துமே உங்களுடைய சூட்டபிளான ஒரு நல்ல உங்களுக்கு வருமானத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். பன்னியை கூட எடுத்துக்கலாம். பன்னி கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஜீவராசியான நல்ல ஜீவராசியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இந்த இடத்தை நீங்க தக்க வைத்து கொண்டு இதை வந்து நீங்க வழிபடுத்தணும். நாயை வந்து எப்பவுமே நல்ல ஹெல்த்தியான நாயை வாங்கி நான் வளர்க்குறேங்கிறத விட ஹெல்த் ரொம்ப பலவீனமான நாயை வந்து பேணி பாதுகாத்தீங்கன்னா அந்த பேணி பாதுகாத்து அது வளர்ச்சி அடையும் போதுதான் உங்களுடைய வளர்ச்சியுடைய ஸ்தானம் அதிகரிக்கும். அதனால ஒரு நாய்ங்கிறது நீங்க வளர்க்கும் நாய் வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடு உள்ள நாயை குணமாக்கி நல்லா ரெக்கவர் பண்ணி கொடுக்கும் போதுதான் உங்களுடைய செல்வ நிலையில் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது போக உங்களுக்கு காலபைரவர் கோயில போய் காலபைரவருக்கு விளக்கேற்றுதல், காலபைரவருக்கு வந்து விளக்கேற்றுதல் மட்டும் இல்லாமல் அங்க இருக்க காலபைரவருக்கு விளக்கேற்றிட்டு பக்கத்துல வெளியில வரும்போது ஏதாச்சும் ஒரு நாய் பாத்தீங்கன்னா அந்த நாய்க்கு ரொட்டி துண்டுகள் வாங்கி போடுவது, இந்த மாதிரி பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு எந்த பண வரவு, குடும்ப விஷயம் பிரச்சனைகள், வழக்கு கேஸ் விஷயங்கள் இதுல இருந்து உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும் கண்டிப்பா. அதனால இந்த விஷயம் உங்க வார்த்தைகளில் நிறைய அவமான சொற்கள் நிறைய இருக்கும். நிறைய பேரை அவமானப்படுத்துற விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த அவமான சொல்லிருந்து உங்களை தற்பிக்க வைக்கிறதுக்கு இந்த நாய்கள் தான் உங்க ஜீவராசிகளாக தெரியுறாங்க. ஆனா நாய்களினுடைய இதை வந்து உங்க வீட்டை சுத்தி அடிக்கடி வச்சுக்கோங்க. இல்லாட்டா நாய்களுடைய படம் நிறைய படங்கள் இருந்துச்சுன்னா அதையும் வாங்கி வைங்க. அந்த அந்த படங்களுடைய வைப்ரேஷனும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஆனால் நாய் வளர்ப்பு உங்களுக்கு சிறந்ததாகும். நாய் வளர்க்க முடியலன்னா நாய்கள் வளர்க்கும் இடத்துக்கு போய் அங்க உள்ள நாய்களுக்கு வேண்டிய உணவுகள் எல்லாம் வாங்கி கொடுத்து அதை பராமரிக்க செலவுகளை ஏற்றுக்கொண்டாலும் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதனால நிறைய மாற்றங்கள் உருவாகுவதற்கு நாய் வளர்ப்பு முக்கியமாக இருக்கு. இன்னொன்னு சகதிகள் குளங்குட்டை குட்டையில் வாழக்கூடிய மீன்களுக்கு உணவு போடுதல் மிக முக்கிய பங்காக இருக்குது. இந்த ரெண்டும் செய்யறவங்களுக்கு மாற்றங்கள் நிறைய உருவாகும். இந்த மாற்ற சக்திகள் உங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகளுக்கு விடிவுகளாக மாறும் அப்படிங்கிறதுல சிறிதும் மையமில்லை. ஒவ்வொரு ஜீவராசியும் நம்ம பின்தொடர்வது மிக முக்கியமானது. அந்த பின்தொடரும் ஜீவராசியை நம்ம கண்டு கொள்ளாமல் இருந்தால் அது பாவச் செயலாக மாறிவிடும். ஆனால் நம்மளை சூழ்ந்து இருக்கும் ஜீவராசிகளை அன்புடன் அரவணைப்புடன் வாழ்வது மிக சிறந்த நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். நாய், பன்னி மற்றும் குளங்குட்டையில் வாழும் மீன்கள் இதுகெல்லாம் உங்களுக்கு சிறந்த ஜீவராசிக்குரிய தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நன்றி, வணக்கம். கரெக்டா?